Appatha Anbudan YouTube channel பார்க்கையில் சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அப்பத்தான் அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். உங்களுக்கு தோது இருக்கையில் பார்க்கலாம். வேண்டியதை நினச்சி பாருங்கள், நிச்சயமாக அது நடக்கும். இப்போ அருமையான சிங்கப்பூரில் லட்சுமி துர்காவோட தீபாராதனை, அப்புறம் சென்னிமலையில் சஷ்டிக்கு முருகனோட தீபாராதனை, அடுத்தது பத்துமலையில் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம். இதெல்லாம் பார்க்குறப்ப இதை பார்க்குறதோட என்ன வேணுமோ அது மட்டும் நினச்சிக்கோங்க, உடனே அது நடக்கும். அப்போ தான் இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய இதெல்லாம் நிறைவேறணும்னு பிரார்த்தனை செய்கிறது தான்.
ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. பிட்டுக்க மண் சுமந்த நேசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. பிட்டுக்க மண் சுமந்த நேசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே வா. நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. ஓம் தில்லை நடராஜனே, ஓம் தில்லை நடராஜனே சிதம்பர வாசனே சிவகாமி நேசனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்தோம் தேவனே நலம் பெற அருளே வா. பிட்டுக்க மண் சுமந்த நேசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. பிட்டுக்க மண் சுமந்த நேசனே கையில் பிரம்படி பட்ட பரமேசனே. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. சாமி கட்டு கட்டாய் விறகினை கடத்தெருவில் விற்று வந்த கையிலை நாதனே வா. உன் நடனத்தை காணவே ஆடி வந்த தேவனே நலம் பெற அருளே
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வஞ்சி சிவகாம வல்லி பாடா மலர் மங்கை வளர் பிள்ளையார் பட்டியில் மாத்தூரில் பெரிய நாயகி மாது சிவபுர தேவி வளரிரணியூரில் மஞ்சளணி ஆயுடையள் மலர் சூர குடியதனில் வளர்வேலங்குடி காமாட்சி மாயிலுப்பை குடியோடு நேமத்தில் சௌந்திர நாயகியை ஒழிக்கும் மலரே. ஒன்றுமெழி இளையாற்றன் குடி நித்ய கல்யாணி குவலயம் காக்கும் தலைவி கூடுமெழில் வைரவன் கோயில் அமர் வடிவுடை குலமாத போற்றும் இறைவி. விஞ்சு புகழ் நகரத்தபியன் ஒன்பது கோவிலில் கொஞ்சி வரும் சக்தி மயிலே. அஞ்செழுத்து நாயகன் நெஞ்சை விட்டகலாத அன்னபூரணி அன்னை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் கவலை இல்லை. நேரான சிந்தையோடு போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுனை நம்பியே முறையோடு மேற்கொள் முயற்சியில் தயக்கமில்லை. மோகமயமாகி உனை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்ற பகை யாரெனினும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றாலும் உம்மை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சம் இடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இற்றதினி அச்சம் இடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை.